மதுரையில் நூறு திருநங்கைகளுக்கு நிவாரணப் பொருட்களை கழக ஒருங்கிணைப்பாளர் பன்னீர்செல்வம் அவர்களின் புதல்வர் ஜெயபிரதீப் சார்பாக மதுரையில் செல்லூர் ராஜு அவர்கள் வழங்கினார். கொரோனா வைரஸ் தொற்றின் இரண்டாவது அலை காரணமாக தமிழகத்தில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி முதல் ஜூன் ஏழாம் தேதி வரை தளர்வுகளற்ற முழு ஊரடங்கு நடைமுறையில் உள்ளது. இந்நிலையில் சாலைகளில் வசிக்கும் யாசகர்கள், ஆதரவற்றோர்கள், முதியோர்களுக்கு தன்னார்வலர்களும் சமூக நல அமைப்புகளும் உணவு, அரிசி, காய்கறி, மளிகைப் பொருட்கள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கி உதவி செய்து வருகின்றனர். இந்நிலையில் மதுரையில் திருநங்கைகள் வறுமையில் தவித்து வருவதை அறிந்த அதிமுக ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் புதல்வர் ஜெயபிரதீப் மதுரையில் வசிக்கும் நூறு திருநங்கைகளுக்கு தேவையான அரிசி, பருப்பு உள்ளிட்ட பதினான்கு வகையான மளிகைப் பொருட்களை வழங்க செல்லூர் ராஜு அவர்களிடம் உரையாற்றினார். இதனை ஏற்று இதன் முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சரும் மதுரை மாநகர மாவட்ட கழக செயலாளரும் மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான செல்லூர் ராஜு தனது துணைவியார் ஜெயந்தியுடன் இன்று மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நிவாரணப் பொருட்களை வழங்கினார். மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட மகளிர் அணி துணைச் செயலாளரும் திருநங்கையுமான சுஜாதா இது குறித்து பேசுகையில், கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்களின் புதல்வர் ஜெயதீப் அவர்களிடத்தில் வைக்கப்பட்ட கோரிக்கையை ஏற்று செவி சாய்த்து எங்களை போன்ற திருநங்கைகளுக்கு அன்றாட வாழ்வில் பயன்படுத்தக்கூடிய வகையில் அரிசி, பருப்பு, மளிகை உட்பட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கும் கழக உடன் இணைப்பாளர் அவர்களுக்கும் செல்லூர் ராஜு அவர்களுக்கும் எங்களது திருநங்கைகள் சார்பாக மனம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என கூறினார்.
ஐம்பது திருநங்கைகளுக்கு உண்டான மல்லிகை பொருட்கள் வந்து ரெடி பண்ணி கொடுங்க அண்ணான்னு அப்படி கேட்டிருந்தேன். அந்த கோரிக்கையை கடந்த ஆண்டு நிறைவேற்றினாங்க. அதே முறையாக இந்த கொரோனா காலம் என்பதால வாழ்வாதாரம் இல்லாம திருநங்கைகள் தவிச்சு வர்றாங்க. அந்த கோரிக்கை செவிச்சாத்து இந்த ஆண்டும் நூறு பேருக்கு நான் கோரிக்கையை வச்சிருந்தேன். அதை எனக்கு செவிச்சாத்து இந்த முறை ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. இதை ஏற்படுத்தி கொடுத்த இதை ஏற்படுத்தி கொடுத்த அண்ணன் ஜெயபிரதீப்புக்கும் கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கும் மதுரை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் செல்லூர் ராஜு அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பத்து பத்து வகையான பொருட்கள் அடங்கி
அவர் முன்னிலையில் மதுரை மாநகரில் உள்ள திருநங்கைகளுக்கு இன்று நூறு திருநங்கைகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது மல்லிகை பொருட்கள். பதினான்கு வகையான மல்லிகை சாமான்கள் தொகுப்பினை அரிசி, பருப்பு, புளி இது ஆகியவற்றினை கொடுத்து வழங்கினார்.
கே எண்ணெய்.
இதை ஏற்படுத்தி கொடுத்த அண்ணன் அவர்களுக்கும் அனைவருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
வாங்க, இது வாங்க.